வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 61வது கவிதை இன்று. பாரான உடம்பினிலே மயிர்களைப் போல் பல பலவாம் பூண்டு வரும் இயற்கையாலே நேராக மானுடர்தாம் பிறரை கொல்ல நினையாமல் வாழ்ந்திட்டால் உழுதல் வேண்டா, காரான நிலத்தை போய் திருத்த வேண்டா, கால்வாய்கள் பாய்ச்சுவதில் கலகம் வேண்டா, சீரான மழை பெய்யும் தெய்வம் உண்டு, சிவன் செத்தாலன்றி மண்மேல் செழுமை உண்டு. பாரதி என்ன அற்புதமான ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. இந்த உலகம்ங்கிற உடம்பின் மீது எப்படி நம்ம உடல் மேலெல்லாம் மென்மையான ரோமம் இருக்கிறதோ அதுபோல் இந்த பூமி ஆகிய உடலின் மீது முடிகளைப் போல அநேக விதமான புற்பூண்டுகள் தாமாகவே முளைத்து வருவதை நாம் பார்க்கிறோம். அது இயற்கை. நம்ம யாரும் விதைக்கலை, தண்ணி ஊற்றலை. ஆனால் இந்த பூமி மீது எத்தனை வகை வகையான புற்பூண்டுகள் வளர்ந்து வருகின்றன. இந்த உண்மையை பார்க்கிற மனிதர்கள் என்ன செய்யணும்? நேர்மையாக வாழணும். மற்றவர்களை அழிக்க எண்ணவே கூடாது. நீ உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரவம் செய்யாமல் வாழ கற்றுக்கொண்டால் போதும். இன்னைக்கு எவ்வளோ ஒருத்தரை ஒருத்தர் அழிக்கிறதுக்காக எவ்வளவு எண்ணங்கள், இதெல்லாம் இல்லாமல் நேர்மையாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் பூமியை உழ வேண்டிய தேவையே இல்லை. அதே போல் கார் நிலம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை போய் யாரும் பண்படுத்தி திருத்த வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் தண்ணீர் பாய்ச்சுவதில் வரப்பு தகராறு, வாய்க்கால் தகராறு, இந்த மாதிரியான சச்சரவுகள் தேவையே இல்லை. ஏன்னா மனிதர்கள் நேர்மையாக வாழும் பொழுது மாதம் மும்மாறி மழை சீராக பெய்யும், தெய்வங்களின் துணை நமக்கு கிடைக்கும். கடைசியை முடிக்கிறப்போ ஒரு பஞ்ச் டயலாக் மாதிரி சொல்கிறாரு பாருங்க. சிவன் செத்தாலன்றி, ஒரு இறை சக்தி இருக்கும் வரை இந்த மண்ணில் செழுமை என்கின்ற வளம் இருக்கும். நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இதைத்தான் அருட்தந்தை நமக்கு ரொம்ப ரத்தின சுருக்கமாக, நீ யாருக்கும் துன்பம் கொடுக்காமலும் முடிந்தால் பிறர் துன்பம் போக்கியும் வாழ்ந்தால் இந்த உலக வாழ்க்கை சொர்க்கத்தை போல இருக்கும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.